வணக்கம், நான் உங்கள் அனுராதா சக்திவேல். இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை வானத்தில் மிதந்து கொண்டு. விக்னேஷ் வானத்தில் மிதந்து கொண்டிருந்தான். அவன் கார் ஈசிஆர் ரோட்டில் இறகு போல மிதந்தது. மகிழ்ச்சி பொங்க பொங்க காரை விரட்டினான். என்ன சுத்தமான அழகான ஒரு கொலை, என்ன அற்புதமாக செய்திருக்கிறேன். அவன் கலைஞன். கொலை செய்தால் கூட கச்சிதமாக அழகாக கலை நயத்தோடு செய்ய வேண்டும் என்று விரும்புபவன். முதல் வேலையாக தான் பாண்டிச்சேரி போவதாக அக்கம்பக்கத்தில் எல்லோரையும் நம்ப வைத்தாயிற்று. அடுத்து தன் கம்பெனி காரில் கிளம்பி அதை ஒரு ஆளில்லாத தோப்பில் நிறுத்தியாயிற்று. பிறகு அவனுடையது என்று யாருமே அறியாத ஒரு காரில் திரும்பி வந்தாயிற்று. இதற்காகத்தானே ஒரு பழைய காரை சுந்தரின் பெயரில் வாங்கியிருக்கிறான். தன் சாவியை கொண்டு சத்தமின்றி பின்கதவை திறந்தான். வழக்கப்படி தாரா ஹாலில் நைட் லாம்ப் கண் சிமிட்ட அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தாள். அவளை கூப்பிடவோ வேறு எந்த முறையிலும் அவள் கவனத்தை கவரவோ இல்லை விக்னேஷ். பட்டென்று மயக்க மருந்து தடவிய கைக்குட்டையை அவள் மூக்கில் வைத்து அழுத்தினான். அவள் மயங்கிச் சரிந்ததும் ஒரு கோணிச்சாக்கில் போட்டு கட்டி அதை ஊருக்கு வெளியே ஒரு சேற்றுக்குழியில் எரிந்து தாராவிற்கு ஜலசமாதி கட்டிவிட்டான். ஏற்கனவே ஒரு கைப்பெட்டியில் அவள் உடைகளை எடுத்து வைத்திருந்தான். அதையும் சேற்றுக்குழியில் எறிந்தான். அவள் அந்த ராஸ்கல் சுந்தரோடு ஓடிப்போய்விட்டதாய் தான் செட்டப் செய்த லெட்டரை வீட்டில் வைத்துவிட்டுத்தான் வந்திருக்கிறான். சுந்தர் தாராவின் மாமா பையன்தான். இருக்கட்டும், அதற்காக என்ன இழைச்சல் வேண்டி கிடக்கிறது? இதற்காக வாரம் ஒரு முறை வீட்டிற்கு வருகிறான். அவனுக்கும் ஒரு வெடி வைத்ததாக இருக்கட்டும். தாரா எழுதியதாக அவன் தயாரித்த கடிதம் அது ஒரு தலை சிறந்த கலைப்படைப்பு என்பதே விக்னேஷின் அபிப்பிராயம். அது தான் எழுதியதல்ல என்று சொல்ல தாராவே தயங்குவாள். வெறும் கையெழுத்து ஒற்றுமையை மட்டும் சொல்லவில்லை, அதில் தாராவின் குணாதிசயங்கள் கலந்திருந்தன. அவள் அன்றாடம் பயன்படுத்தும் சொற்கள் சாமர்த்தியமாக சேர்க்கப்பட்டிருந்தன. தான் திரும்ப வரப்போவதில்லை என்றும் இந்த கடிதத்தை விக்னேஷ் ஒரு விடுதலை பத்திரமாகவே பாவிக்கலாம் என்றும் அவன் யாரை வேண்டுமானாலும் மறுமணம் செய்து கொள்ளலாம், அதற்கு தாரா தடையாக இருக்க மாட்டாள் என்றும் மிக கவனமாகவும் தெளிவாகவும் அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. கார் மூட்டையோடு மூழ்குவதை ஒரு குரூர திருப்தியோடு பார்த்து கொண்டிருந்தவன் அருகிலுள்ள தோப்பிலிருந்து கம்பெனி காரை எடுத்துக்கொண்டான். ஆனந்தமாக பாண்டிச்சேரி சென்று தங்கினான். ஒரு நாள் முழுக்க ஓய்வு எடுத்துக்கொண்டான். அன்று அவன் செய்த ஒரே ஒரு காரியம் தன் மனைவியின் கைபேசிக்கு பல மிஸ்டு கால் அழைப்புகளை அனுப்பியதுதான்.
அந்த அழைப்புகளை யார் எடுப்பார்கள்? தாராதான் இப்போது உயிரோடு இல்லையே. வேலைக்காரி, அக்கம் பக்கத்தவர் யாரேனும் கவனிக்கலாம் என்கிறீர்களா? அதுவும் நடக்காது. அந்த கைபேசியை தான் விக்னேஷ் கையோடு எடுத்து வந்து விட்டானே. மறுநாளும் பல முறை தன் மனைவியின் எண்ணுக்கு அழைத்தான் சிரித்து கொண்டே. மாலை ஏழு மணி ஆகியிருந்த போது அந்த எண்ணிலிருந்து தன் எண்ணுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினான். அன்பு கணவருக்கு, வீட்டை விட்டு போகிறேன், சுந்தரோடு சுகமாக வாழ. இப்படிக்கு அன்பில்லாத தாரா. எப்படி அருமையாக இல்லை வரிகள்? இனி அவன் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த கைபேசியை உடைத்து சாக்கடையில் எறிந்துவிட்டு சென்னை கிளம்ப வேண்டியது. வீட்டுக்கு போய் தாராவை காணாமல் தவித்து அவள் எழுதி வைத்த கடிதத்தை கண்டெடுத்து அக்கம் பக்கத்தாரையெல்லாம் அழைத்து அமர்க்கலம் பண்ணி கடிதத்தையும் குறுஞ்செய்தியையும் காண்பித்து அதையெல்லாம் ஜமாய்த்து விடுவான் விக்னேஷ். அவன் பிறவிக் கலைஞன். அப்புறம் அப்புறம் ஒரு மாதம் கழிந்ததும் அமளி அடங்கியதும் சுபத்ரா. சுபத்ரா தாராவின் உயிர் தோழி. அவள் உயிர் நீங்க காரணமான தோழி. அவளின் மேனி அழகை நினைக்க நினைக்க விக்னேஷின் நரம்புகள் சுண்டி இழுத்தன. அவள் நிறத்தில், உடையலங்காரத்தில், கண்களில், புன்னகையில் டன் டன்னாய் காந்தம். அன்று என்ன சொன்னாள் அவள்? விக்கி, தாரா மட்டும் உன் மனைவியாக இல்லாமல் இருந்தால் இதற்குள் நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேன். உடனே தாரா பக்கம் திரும்பி, தாரா, விக்கியை நீ விட்டுற மாதிரி அபிப்பிராயம் இருந்தா என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லிடு, அவனை நான் கொத்தி கொண்டு போயிடுவேன் என்றாள். அந்த முட்டாள் தாரா அதையும் ஜோக் என்று எண்ணி சிரித்தது. அவனுக்கும் தாராவுக்கும் ஓர் இழை பொருத்தம் கூட இல்லை. இது சுபத்ராவுக்கு தெரியும். அவனுக்கு சுபத்ரா மீது கரை காணாத காதல். இதுவும் சுபத்ராவிற்கு தெரியும். இனி நீ என்ன செய்ய போகிறாய் கண்ணாலா என்று கேளாமல் கேட்கிறாள். அவனை வம்பு கிழக்கிறாளாம். விக்னேஷின் சுகமான நினைவுகள் அடிக்கடி விசில்களாய் வெளிப்பட்டன. சுபத்ரா, தாராவுக்கு தெரியாமல் நாம் தாராளமாக சந்தித்திருக்கலாம். அது ஒரு முட்டாள், என்னை நம்பிய முட்டாள். ஆனால் எனக்கு அதில் விருப்பமில்லை கண்ணே. எனக்கு நீ முழுமையாக வேண்டும், உரிமையோடு வேண்டும், அள்ள குறையாத உன் சொத்துகளோடு வேண்டும், கடைசி வரை வேண்டும். அல்லது உன்னை விட சிறப்பான ஒரு பக்ஷி அகப்படும் வரை வேண்டும் என்று சொல்லலாமா? நான் கலைஞன், கலைஞர்களில் மன்னன். இன்னும் பல வெற்றிகள், பல உலகங்கள் என் கலைக்கு விலையாக காத்திருக்கின்றன. முதல் விலை நீதான் சுபத்ரா.
புதுச்சேரியிலிருந்து வீடு வரும் வரை சீட்டி அடித்துக் கொண்டே இருந்தான். சீட்டி அடித்துக்கொண்டே கதவை திறந்தான். சீட்டி அடித்துக்கொண்டே ஹாலை அடைந்தான். நைட் லேம்ப் கண் சிமிட்டியது. அவன் வெளியேறும்போது அதை அணைத்ததாக தோன்றுகிறதே. சரி, மறந்திருப்பேன், பரவாயில்லை. அது என்ன வெளிச்சம்? ஓ, டிவி. ஏதோ நிகழ்ச்சி ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை நிச்சயம் அணைத்தேன். டிவியை அணைத்து விட்டுத்தான் தாராவை கோணிக்குள் அடைத்தேன். யாரை யாரை கோணிக்குள் அடைத்தேன்? அதே சோபாவில் அதில் அமர்ந்து கொண்டு டிவி பார்த்து கொண்டு அதே தாரா. பொறு விக்னேஷ், இது உண்மை அல்ல. நீ தாராவை கொன்றுவிட்டாய். அவள் எப்படி இங்கே அமர்ந்திருக்க முடியும்? ஒருவேளை அவள் தப்பி இருந்தாள்? அந்த ஆழங்காண முடியாத சேற்றுக்குழியிலிருந்தா? என்ன பேத்துகிறேன்? இது ஏதோ மாயை. இந்த குறைந்த வெளிச்சத்தில் உருவம் போல் தோன்றுகிறது. மன பிரம்மை. பார், அவள் அசையவே இல்லை. நான் டியூப்லைட்டை போட்டுவிட்டால் இந்த தோற்றம் மறைந்துவிடும். ஆனால் எத்தனை முயன்றும் விக்னேஷால் சுவிட்சை போட முடியவில்லை. தான் நின்ற இடத்திலிருந்து நகரக்கூட முடியவில்லை. தைரியம் கொள் விக்னேஷ், லைட்டை போடு. இது வெறும் தோற்றம், அது அசையவே இல்லை பார். தாரா அல்லது அது என்னவோ லேசாக அசைவது போலிருந்தது. விக்னேஷுக்கு தூக்கி வாரி போட்டது. இதயம் ரேஸ் குதிரையின் குளம்பானது. இது தாராவின் ஆவி. சீ, அப்படி ஒன்றும் கிடையாது. இல்லை, துர்மரணம் அடைந்தவர்கள் ஆவியாக அலைவார்கள், பழி வாங்குவார்கள். இல்லை, என் கண் என்னை ஏமாற்றுகிறது. பார், உண்மையில் அது அசையவில்லை. இப்போது மறைந்துவிடும். இதோ நான் கண்களை மூடுகிறேன். திறந்து பார்த்தால் அது இருக்காது. கண்களை மூடி திறந்தான். அந்த உருவம் அப்படியே இருந்தது. மெதுவாக அந்த உருவம் திரும்ப ஆரம்பித்தது. வேண்டாம், திரும்பாதே, திரும்பாதே. உன் முகத்தில் சேறு ஒட்டி இருக்கும். மூக்கில் ரத்தம் வழிந்து கட்டி இருக்கும். எனக்கு அதை பார்க்க வேண்டாம். நான் அழகை மட்டும் பார்ப்பவன், ரசிப்பவன். நான் கலைஞன். உன் அசிங்க முகத்தை என்னிடம் காட்டாதே. போ, போய்விடு தாரா. படாரென்று ஏதோ இதயத்தில் தெறிக்க அலறக்கூட முடியாமல் விழுந்தான் விக்னேஷ். கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை குளறலாக அவனிடமிருந்து வெளிப்பட்டது. தாரா, மாசிவ் அட்டாக், திடீர்னு கார்டியாக் அரெஸ்ட் ஆயிருக்கும்னு டாக்டர் சொல்றார். கண்ணீருக்கிடையில் சொன்னாள் தாரா. அவள் கண்கள் அழுது அழுது சிவந்து வீங்கி போயிருந்தன. அக்கம் பக்கத்தாரும் உறவினரும் அதிர்ச்சியில் ஆறுதல் சொல்லக்கூட முடியாமல் மௌனமாக அவளை சூழ்ந்து அமர்ந்திருந்தார்கள்.
தனக்கு ஏதோ ஆக போகுதுன்னு தெரிஞ்சுதான் அவசரமா வீட்டுக்கு வந்திருக்கார். என்னை கூப்பிட்டுக்கிட்டே கீழே விழுந்துட்டார். எனக்கு உதவிக்கு கூட யாரும் இல்ல. வீட்ல தனியா இருக்கேன். என் மொபைல ரெண்டு நாளா காணோம், யாரையும் கூப்பிட முடியல. இவர் ஊருக்கு போறாருன்னு என் ஃப்ரெண்டு சுபத்ராவை வந்து துணைக்கு இருக்க சொன்னேன். இவர் போனதும் அவ வந்தா அவளுக்கு என்ன தோணுச்சோ திடீர்னு நேற்று ராத்திரி சொல்லிக்காம கிளம்பி போயிட்டா. தாரா அழுது கொண்டே இருந்தாள். கொலையை ஒரு கலையாக செய்து அதற்கு தன்னையே விலையாக கொடுத்த விக்னேஷின் உடல் தரையில் மாலைகளால் மறைக்கப்பட்டு கிடந்தது. அதை பார்த்து கொண்டே அருகிலிருந்த ஊதுபத்தி புகையில் கரைந்து கொண்டே விக்னேஷ் வானத்தில் மிதந்து கொண்டிருந்தான். இத்துடன் இந்த கதை நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அனுராதா சக்திவேல். நன்றி, வணக்கம்.